Tamil சினிமாவிலிருந்து தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்து விட்டார் இயக்குனர் வெற்றிமாறன். இவர் இயக்கத்தில் கடைசியாக வெளிவந்த விடுதலை பார்ட் 1 திரைப்படம் மாபெரும் அளவில் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது விடுதலை 2 படத்திற்காக பணியாற்றி வருகிறார். இந்த ஆண்டு வெளியாக உள்ள விடுதலை 2 படத்தின் மீது அதீத எதிர்பார்ப்பை ரசிகர்கள் வைத்துள்ளனர். விடுதலை 2 படத்தை நெதர்லாந்தில் உள்ள ரோட்டர்டாம் மாகாணத்தில் திரைப்பட விழா நடைபெற்று வருகிறது. இதில் விடுதலை பார்ட் 1 மற்றும் பார்ட் 2 ஆகிய இரண்டு படங்களும் திரையிடப்பட்டுள்ளன. படத்தை பார்த்தவர்கள் தொடர்ந்து 10 நிமிடம் எழுந்து நின்று கைத்தட்டியுள்ளனர். அந்த வீடியோ கூட இணையத்தில் வைரலானது. சிறந்த வரவேற்பை திரைப்பட விழாவில் விடுதலை படம் பெற்றுள்ள நிலையில் படத்தின் மீது எதிர்பார்ப்பும் கூடியுள்ளது. இந்த நிலையில் ரோட்டர்டாம் சென்றுள்ள இயக்குனர் வெற்றிமாறன் தனது மனைவி, மகன், மகளுடன் எடுத்துக்கொண்ட அழகிய குடும்ப புகைப்படம் தற்போது வெளியாகி உள்ளது.